எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது, நாளைய தினம் நமக்கு வைகாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதத்தினுடைய கடைசி நாள். அது மட்டும் இல்லாமல் வளர்பிறை அஷ்டமியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இப்படி இந்த அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாள் அன்னைக்கு நமக்கு எட்டு திக்கிலிருந்தும் அதிர்ஷ்டம் வீடுகளுக்கு தேடி வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் ஒவ்வொருவருமே மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான தீப வழிபாடு என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாகவே இந்த வெள்ளிக்கிழமை நாட்கள் அப்படிங்கிறதே அதிசக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமை நாள் மகாலட்சுமி தாயாரினுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள், அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் சுகபோக வாழ்வை அருளக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதால தான் இந்த குறிப்பிட்ட வளங்களை வாரி தரக்கூடிய வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையானது ரொம்பவுமே ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டாலுமே இந்த வைகாசி மாதத்தினுடைய வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது தனித்துவமான சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய நாள் அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் நமக்கு நாளைய தினம் வளர்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வருது. அதனால இந்த அற்புதமான சேர்க்கை வரக்கூடிய நாளின் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய விசேஷ தீப வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த தீப வழிபாட்டுக்கு நிறைய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாது. எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள முடியும். சரி, எந்த நேரத்தில் மேற்கொள்ளலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் வரக்கூடிய ராகு கால நேரமான பத்து டு பன்னெண்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரத்தில் இந்த தீப வழிபாடு மேற்கொள்வது கண்டிப்பாக நம்மளுடைய செல்வங்கள் அனைத்துமே பெருகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தருவதோடு மட்டுமில்லாமல் நம்ம வீட்டில் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லா விதமான தீய சக்தியினுடைய தாக்கத்தையும் முறியடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. இப்போ ஒருவேளை இந்த நேரம் ஒத்து வரலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மாலை நேர வழிபாட்டின் பொழுது நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். கூடுமான வரைக்கும் ராகு கால நேரத்தில் வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. சரி, யாரெல்லாம் எந்த குறிப்பிட்ட கஷ்டங்களுக்காக இந்த தீப வழிபாட்டை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நேரங்களில் நம்ம முன்னேற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்குண்டான முழு முயற்சியில் ஈடுபட்டு முன்னேற்றத்திற்குண்டான பாதை நமக்கு தென்படும் பொழுது அதில் ஏறி செல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் பொழுது அதில் வரக்கூடிய தடைகளின் காரணமாக அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படாமல் இருக்கும். அப்படி அந்த முன்னேற்ற தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த வழிபாடு நமக்கு கை கொடுக்கும். கடன் பிரச்சனையால் ரொம்பவுமே அவதிப்படுறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்குண்டான வழி ஏதாவது பிறக்குமா அப்படின்னு சொல்லி யோசிக்கக்கூடியவங்களுக்கும் கை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த வளர்பிறை அஷ்டமி வழிபாடு. அதுலேயும் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய வளங்களை வாரித்தரும் வைகாசி மாதத்தினுடைய அஷ்டமி அப்படிங்கிறதால கண்டிப்பாக இந்த குறித்த நாளின் பொழுது இந்த தீப வழிபாடை கடன் தீரணும் அப்படிங்கிறதுக்காக ஏற்றி வணங்கி வழிபட்டாலே கட்டாயமாக ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு கடன் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். மூன்றாவதா நிம்மதி சந்தோஷம் பெருகணும், எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த குறித்த வழிபாடு கை கொடுக்கும். இப்போ யாரெல்லாம் வழிபடலாம் அப்படிங்கிறத ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? நேரமும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்தபடியாக இந்த தீப வழிபாடை எப்படி மேற்கொள்ளணுங்கிறதையும் தெரிஞ்சுப்போம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலுமே இந்த தீப வழிபாடை மேற்கொள்ளலாம். குறிப்பிட்டு பெண்கள் வழிபடும் பொழுது கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாளைய தினம் உங்களை மங்களகரமாக தயார்படுத்தி கொண்டு இந்த தீப வழிபாடை மேற்கொள்ளுங்க. மாதவிடாய் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யாருமே இந்த தீப வழிபாடை மேற்கொள்ளக்கூடாது. அதையும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க.
சரி, இப்போ அடுத்ததாக தீப வழிபாட்டுக்கு எந்த மாதிரியான பொருட்கள் தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் வெற்றிலை குவிக்கக்கூடிய வெற்றிலை வாங்கிக்கணும். எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வெற்றிலை வாங்கிக்கோங்க. ஏன்னா அஷ்டமி அப்படிங்கிறது நமக்கு எட்டாவதாக வரக்கூடிய திதி. அதனால் அதை குறிக்கக்கூடிய விதத்தில் பைரவருக்கு முன்பாக எட்டு வெற்றிலைகள் கண்டிப்பாக நமக்கு இடம்பெறணும். அதனால் எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வெற்றிலைகளை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்க. எட்டு வெற்றிலைகளை வாங்கும் பொழுது நுனிப்பகுதி, காம்பு எல்லாமே இடம்பெறணும். அதுக்கேற்ற மாதிரி நல்ல நிலையில் இருக்கக்கூடியதை பார்த்து வாங்கிடுங்க. அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்கன்னா, வெள்ளி சம்மந்தப்பட்ட விளக்கு நீங்கள் வீடுகளில் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நாளைய தினம் இந்த தீப வழிபாட்டுக்கு வெள்ளி சம்மந்தப்பட்ட விளக்கை பயன்படுத்துங்க. காமாட்சி விளக்காக இருக்கலாம், தாமரை விளக்காக இருக்கலாம், எந்த விளக்கு வைத்திருந்தாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் இந்த குறிப்பிட்ட வழிபாட்டுக்கு அதை பயன்படுத்திக்கணும். ஒருவேளை வெள்ளி விளக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க அகல் தீபத்தை பயன்படுத்திக்கோங்க. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல வாசனையுள்ள மலர்கள், அதுலேயும் குறிப்பாக மல்லிகை, வெள்ளை நிற மலர்கள் உங்களுக்கு எது கிடைத்தாலும் சரி அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம வாங்கின வெற்றிலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு பூஜைக்கு உண்டான தட்டில் நீங்கள் நல்லா சுற்றி வர மாதிரி பரப்பிட்டு அந்த வெற்றிலையினுடைய நுனிப்பகுதி வெளிப்பக்கத்துலேயும் அந்த காம்பு பகுதி உட்புறத்துலையும் வர மாதிரி பார்த்துக்கணும். எட்டு வெற்றிலைகளையுமே நீங்கள் எழுத வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கஷ்டம் விலகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தீப வழிபாட்டை மேற்கொள்கிறீங்களோ, கடன் தீரணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை எந்த ஒரு குறித்த கஷ்டம் விலகணுங்கிறதுக்காக இந்த தீப வழிபாட்டை மேற்கொள்கிறீங்களோ அந்த குறிப்பிட்ட கஷ்டத்தை நீங்கள் ஒரு சிவப்பு நிற மைப்பேனாவை பயன்படுத்தி எழுதுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சிவப்பு ஸ்கெட்சாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு எந்த சிவப்பு நிற மைப்பேனா ஹைலைட்டர் எது கிடைச்சாலும் சரி கண்டிப்பாக அந்த வெற்றிலைக்கு மேலே நீங்கள் சுருக்கமாக எழுதி கொள்வது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி நம்ம செய்துட்டு அந்த எட்டு வெற்றிலைகளையுமே ஒரு பூஜைக்குண்டான தட்டில் சுற்றி வச்சுட்டு அதுக்கு நடுவில் கொஞ்சமாக நீங்கள் பச்சரிசி பரப்பிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இந்த வெள்ளி சம்மந்தப்பட்ட விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை அகல் தீபமாக இருந்தாலும் சரி, அதில் நெய் விட்டு அந்த நெய் கூடவே நீங்கள் கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்துட்டு அதில் ஒன்று ரெண்டு ஏலக்காயினுடைய விதை பகுதியும் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். டைமண்ட் கல்கண்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுவும் நீங்கள் ஒன்று ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்படி இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே சேர்த்து இந்த வெற்றிலையை சுற்றி நீங்கள் வாசனையுள்ள மலர்களை கொண்டு அலங்கரிப்பது அப்படிங்கிறத செய்துட்டு இந்த தீபத்தை நீங்கள் குறிப்பிட்ட ராகு கால நேரமான பத்தரை டு பன்னெண்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு சரி வரலை அப்படின்னு சொன்னால் மாலை நேரத்தில் ஏற்றிக்கலாம். இந்த தீப வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது பெண்கள் தங்களை மங்களகரமாக தயார்படுத்தி கொண்டு வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இந்த வழிபாட்டின் பொழுது கட்டாயமாக பைரவருக்கு உகந்த காயத்ரி மந்திரத்தை குறைந்தபட்சம் மூன்று முறையும் அதிகபட்சமாக நூற்றி எட்டு முறையும் சொல்லி வழிபடுவது கண்டிப்பாக நமக்கு பைரவருடைய பரிபூர்ண அருளை பெற்றுத்தருவதோடு மட்டுமில்லாமல் அனைத்து தெய்வத்தினுடைய ஆசையும் பெற்றுத்தருவதற்குண்டான வழியை பெற்றுத்தரும். என்னுடைய கஷ்டங்கள் இதோடு தீந்துரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட நாளைய தினம் நீங்கள் வழிபாடு மேற்கொண்டாலே கட்டாயமாக கை மேலே பலன் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு.
இப்படி இந்த தீப வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது கட்டாயம் நீங்கள் பைரவருக்கு உகந்த மிளகு சேர்க்கப்பட்ட நீங்கள் உளுந்து வடை செய்து வைக்கலாம், மிளகு சாதம் செய்து வைக்கலாம். எது உங்களுக்கு வசதிப்படுதோ கண்டிப்பாக செய்துக்கோங்க. இது கூடவே இனிப்பில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சர்க்கரை பொங்கலோ பால் பாயசமோ கட்டாயம் இடம்பெறுவது அப்படிங்கிறத உறுதி செய்துக்கணும். எதுவுமே முடியல அப்படின்னு சொன்னால் கூட ஒரு டம்ளரில் பாலும் பனங்கற்கண்டும் சேர்த்து வைத்து வழங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. வைகாசி மாதத்தில் எதுவுமே சரிவர பூஜைகள் செய்ய முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடியவங்களுக்கு நாளைய தினம் மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு தீப வழிபாடு கண்டிப்பாக மகத்தான பலன்களை பெற்றுத் தருவதில் துளியும் சந்தேகம் இல்லை. அதுலேயே நமக்கு வளர்பிறை அஷ்டமியோடு உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வருது அப்படிங்கிறதால பொதுவாகவே இந்த உத்திர நட்சத்திரத்தினுடைய அதிர்ஷ்ட தெய்வமாக கருதப்படக்கூடியவங்க தான் மகாலட்சுமி தேவி தாயார். அதனாலேயே இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டின் பொழுது கட்டாயமாக நீங்கள் வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தேவி தாயாருடைய திருவுருவ படத்திற்கு ஏலக்காய் மாலை கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. புதுசாக இப்போ தான் போட்டீங்க அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல விட்டுருங்க. ஒருவேளை நீங்கள் புதுசாக மாற்றணுங்கிற எண்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நாளைய தினம் மாற்றி மகாலட்சுமி தாயாருக்குண்டான நாமாவளிகளை சொல்லி வணங்கும் பொழுது கட்டாயமாக வீடுகளில் செல்வகடாட்சம் பெருகுவதற்குண்டான அருள்மழையானது பொழியும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான வைகாசி மாதத்தினுடைய கடைசி நாள், அதோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி மற்றும் உத்திர நட்சத்திரமும் இணையக்கூடிய காரணத்தால், அதுவும் சுக்கிரவார நாள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு உத்திரமும் இணையுது அப்படிங்கிறதால இந்த குறித்த நாளன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் அடைமழையாய் பொழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒவ்வொருவருமே மேற்கொள்ள வேண்டிய தீப வழிபாடு, மேற்கொள்ள வேண்டிய இன்னும் சின்ன சின்ன முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே எல்லா விதமான வளங்களும் நலங்களும் கிடைக்க பெறட்டும். நன்றி, வணக்கம்.